நான் வந்து ஒரு தொழில் செய்யும் பெண்ணு தான், செக்ஸ் ஒர்க்கர் தான். இது சொல்கிறதுனால நான் வந்து வெக்கப்படல. ஏன்னா இதுவும் வந்து எங்களுக்கு ஒரு தொழில் தான். யாரும் வந்து எங்களை கழுத்தை பிடிச்சி இதை தள்ளவோ வைக்கவோ கிடையாது. நானாக விருப்பப்பட்டு வந்தேன். இந்த இது வந்து எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு தொழில் தான். இதை வந்து அங்கீகரிக்கணும். உங்கள் மூலியமாக நாங்கள் கவர்மெண்ட்டுகிட்ட எடுத்து போகிறோம். நீங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால வந்து உங்களை கையெடுத்து கூ கேட்டுக்கிறேன். எங்களை பற்றி தவறாக எண்ணம் இருக்கிறவங்க வந்து இந்த இதை பார்த்ததுலேருந்து கொஞ்சம் நம்புவாங்க, எங்களையும் நம்புவாங்க. ஏன்னா நீங்கள் எப்படி வேர்வை சிந்தி உழைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் வேர்வை சிந்தி உழைக்கிறோம். அஞ்சு ரூபாய் இருந்தால் கூட நாங்கள் உழைச்சி தான் வாங்குகிறோம், உழைக்காமல் நாங்கள் வாங்க மாட்டோம்.
தமிழ்நாட்டில் பாலியல் தொழிலாளர்கள் சந்திக்கிற முக்கியமான பிரச்சனைகள்லாம் என்னென்ன? ஏன்னா ரெண்டாயிரத்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கலைவாணிங்கிறவங்க ஒரு செக்ஸ் ஒர்க்கர் வந்து நேராக சிஎம் செல்லில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பாலியல் தொழிலை சட்டப்பூர்வமாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் போகுது. அது மேலே வந்து எந்த இதுவும் கவர்மெண்ட்டோட மூவும் இல்லை. இந்த நேரத்தில் பாலியல் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் சந்திக்கிற முக்கியமான பிரச்சனைகள்லாம் என்ன?
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நாங்கள் ரோட்டில் நடந்து போனால் எங்களை கூப்பிட்றது வந்து தேவடியான்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த போகிறா இப்போ தேவடியான்னு. ஏன்னா என்னையவே நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க, ஏ தேவடியா நில்லுன்னு தான் கூப்பிட்ருக்காங்க போலீஸ்காரங்க உருப்பட்டு. ஏன்னா எனக்கு இது என்னானே தெரியாது. இந்த தொழில் செய்கிற பெண்ணோட நான் நின்றனால என்னையும் கூட்டிகிட்டு போய் தேவடியா கேஸ் போட்டு நான் ஒரு வருஷம் உள்ளே இருந்து வெளியே வந்தனால தான் நான் இந்த தொழிலே செஞ்சேன். நான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சேன். செஞ்சால் என்ன, எனக்குள்ளே ஒரு வெறி வந்துச்சு, செஞ்சேன். ரெண்டாய ரெண்டாயிரத்தில் ஸ்டார்ட் பண்ணேன் நான் இந்த பிஸ்னஸை. நான் இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இது என் மனசார அறிஞ்சு தான் நான் பண்ணுறேன். யார் வற்புறுத்தலும் கிடையாது. எங்களுக்கு வந்து போலீஸ் ப்ராப்ளம் இருக்குது, ரவுடி ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் இந்த தொழில் செய்கிறோன்னால எங்களுக்கு வீடே தர மாட்டாங்க. நாங்கள் ரோட்டில் தான் படுத்துருக்கணும். ரோட்டில் படுத்தாலும் அங்கேயும் வந்து எங்களுக்கு தொல்லை தான். போலீஸ்காரங்க வந்து அடிக்கிறாங்க, ஏன் இங்கே அப்படி தனியாக நின்றுக்கு இருந்தால் என்ன கஸ்டமருக்காண்டி நின்று பாட்டி பிடிக்கிறதுக்காண்டி நிற்கிறியான்னு கேட்பாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுறது? இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆமான்னு சொல்ல முடியாது. ஆமாம் ஒருத்தன் வாரேன் இருக்கான், அவனுக்காண்டி தான் நான் நிற்கிறேன், நான் போக போகிறேன் அவனோட, ஏ இப்போ நீனு வாரியான்னு தான் கேட்பேன். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் போல்ட்டாக பேசினா தான் நாங்கள் அந்த இடத்துலேருந்து அவங்ககிட்டேருந்து அடுத்தடுத்து. ஏன்னா இப்போ ஒரு ஆள்னா நான் மோதிடுவேன், ரெண்டு பேர்னா மோத முடியும், அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்றப்போ வந்து என்னால் மோத முடியாது. அப்போ அவங்க ஆசைக்கு நான் இணங்க தான் செய்ய முடியும். அதனால என்னென்னா இப்போ மதுரைக்குள்ளே எடுத்துக்கிட்டால் முப்பத்தஞ்சு ம பிள்ளைங்களே சின்ன பிள்ளைங்களே நானே காப்பாற்றி விட்ருக்கேன்.
காப்பாற்றி விட்டு அவங்க என்னோட சொந்த காசுலேயே வந்து அவங்கவுங்க ஊருக்கு கூட்டிகிட்டு போய் சொல்லி விட்டுட்டு வந்தேன். சின்ன பிள்ளை தெரியாமல் வந்துருச்சு, என் வீட்டில் தான் இருந்துச்சு, எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு வீ ஃப்ரெண்டை லவ் பண்ணி வந்துருச்சுன்னு சொல்லி பொய் சொல்லி கூட்டிகிட்டு போய் முப்பத்தஞ்சு பிள்ளைகளை காப்பாற்றி நான் விட்டுட்டு வந்தேன். ஏன் நான் அந்த தொழில் தானே செய்கிறேன், நினச்சிருந்தா நான் இறக்கியிருக்க மாட்டேனே. ஏன் எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது. அங்கே என்ன கஷ்டப்படுறேன் என்ன அனுபவிக்கிறேன்னு எனக்கு தெரியும். அந்த பொண்ணு நான் இதில் தான் இருப்பேன்னுச்சு. ஒரு பொண்ணை அடித்து ஒரு மாதம் என் வீட்டில் வச்சுருந்து நான் திருத்தி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்தேன். இது வேணாமா நாங்கள் பண்ணுறோம்னா என் மனசார உருப்பிட்டு நான் வரேன். என்னையால் பத்து பேர் வந்தால் கூட சமாளிக்க முடியாது, உன்னையால் முடியாது சொல்லி காப்பாற்றி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டுலாம் வந்திருக்கேன். இப்போ அந்த பொண்ணு நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு நல்லபடியாக வாழுது. ஏன் நான் செய்கிற தப்பாக இருந்தாலும் மித்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன். அந்த நல்லது வந்து என் குடும்பம் வாழ வைக்குது. இப்போ என் தங்கச்சியை நல்லபடியாக நான் கட்டி கொடுத்து ரெண்டு பிரசவம் பார்த்துட்டேன். நான் இன்னும் கல்யாணம் இல்லை. ஏன் என்னைய நம்பி ஒருத்தர் வந்தாருன்னா அவருக்கு நான் துரோகம் செய்யக்கூடாது. நான் ஏற்கனவே நிறைய ஆண்கள்கிட்ட போயிட்டேன், அதனால எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லி நான் விட்டுட்டேன்.
நீங்க முப்பத்தஞ்சு பேரை காப்பாத்துனீங்க அப்படின்னு சொல்றீங்க. பாலியல் தொழிலுக்காக தமிழ்நாட்டுல இப்படி கடத்தப்படுறவங்க யாரால கடத்தப்படுறாங்க ஏ- அப்படின்றத நீங்க இது பண்ணீங்களா?
பண்ணோம் சார்.
யாரு கடத்துறாங்க?
அது வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க நாங்களே கடத்திட்டு கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரோன்னு சொல்கிறாங்க. அது தவறு. பணத்துக்காண்டி நிறைய பேர் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருக்கோம்.
அது யாருன்னு தான் கேட்குறேன் நான்.
மா
அரசியல்வாதிகளா இல்ல புரோக்கர்ஸா, யார் அது?
சார் புரோக்கர் இருக்காங்க, அரசியல்வாதி இல்லை சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்க பேரெல்லாம் நாங்கள் சொல்ல நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லலாம்.
அத நீ பிரைவேட்டா வேணா பேசு.
அது நான் வேணால் உங்களுக்கு ப்ரைவேட்டாக வேணால் நீங்கள் என்னட்ட கேளுங்க, நான் ப்ரைவேட்டாக சொல்கிறேன்.
One to one. அது அது
ஏன்னா இது வந்து நெட்வொர்க் மூலியமாக வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு எங்கள் நெட்வொர்க்கு பாதிக்கப்படக்கூடாது. நாங்கள் இந்த எங்கள் வேலையை அங்கீகரிங்கன்னு தான் நாங்கள் உங்கள்கிட்ட வந்திருக்கோம். நீங்கள் கேட்குற கொஸ்டின் வேணால் என்னோடய செல் நம்பர் தரேன், நீங்கள் கேளுங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அவங்க பேர், அவங்க வீட்டு அட்ரஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ எங்கள் நெட்வொர்க்கு பாதிக்கப்படக்கூடாது.
என்னக்கா இப்போ இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இருக்கேன், வலுக்கட்டாயமா இந்த இடத்துக்கு தான் தள்ளப்பட்டேன் அப்படிலாம் சொல்றீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இதுக்கே அங்கீகாரம் வேணும் அப்படின்னு எந்த அடிப்படையில சொல்றீங்க?
சொல்லுங்க. இது கஷ்டப்பட்டேன், வலுக்கட்டாயமா வந்தேன்னு
இல்லை இல்லை இல்லை
எப்படி
சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
அதாவது வந்து சார், அதாவது நீங்கள் வந்து நான் சொன்னதை இன்னும் புரிஞ்சுக்க போல.
காவல்துறையால வலுக்கட்டாயமான்னு சொன்னீங்க?
அதாவது வந்து நான் இந்த தொழில் எனக்கு என்னன்னே தெரியாது, சரிங்களா? நான் ரெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்கிறேன். இப்போ வந்து நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க நான் எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருப்பேன்னு. அதாவது வந்து சார் நான் இருங்க வரேன் சார், நல்லா சொல்லிடுறேன். அதாவது வந்து இந்த தொழில் என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த தொழில் செய்கிற பெண்ணோட நான் நின்றனால நானும் இந்த தொழில் செய்கிறேன்னு நினச்சி என்னை கேஸ் போட்டாங்க. தேவடியா கேஸ் போட்டாங்க. என்னை ரிமாண்டு பண்ணாங்க ஒரு வருஷம். ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் ரிமாண்டில் இருந்தேன். கூட்டிகிட்டு போய் ஆஜர்படுத்தினப்ப வந்து
இல்ல, அதெல்லாம் புரியுது. நான் கேட்கறது இந்த அளவுக்கு சூழ்நிலையால நீங்க வந்திருக்கீங்க.
அதான் நீங்களே தெரிஞ்சு வரல இல்லைங்களா? சூழ்நிலையால வந்தீங்க.
அதாவது வந்து நான் வந்து என்னென்னா எனக்குள்ளே இருந்த கோவங்கள் கோவங்கள் நம்ம எந்த தப்பும் பண்ணலையே, நம்ம ஏன் இதில் வந்தோம்?
சரி.
அதாவது வந்து நான் வந்து அந்த தப்பு பண்ணாதப்பயே நான் தேவடியா பட்டம் வாங்கிட்டேன். அந்த தொழிலை நான் செஞ்சேன்னா எனக்குள்ளே இருந்த வெறி, எனக்குள்ளே இருந்த இது, அதனால தான் நான் வந்தேன் இந்த பிஸ்னஸ்க்கு.
அதுதாங்க. இப்ப என்னன்னாக்கா,
ஓகேவா? அவங்க முதல்ல சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு ப தள்ளப்பட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. தள்ளப்பட்ட போது இவங்க தான் தள்ளினாங்கன்னு யாரும் அவங்களால அடையாளப்படுத்தி காட்டி கொடுக்க முடியல. காரணம் என்ன? சட்டத்தாலேயோ சமூகத்தாலேயோ அவங்களுக்கு புறக்கணிப்பும் ஒதுக்குதலும் இருக்கு. இது ரெண்டும் இருக்கிறதுனால இவங்க தான் வந்து என்னை பண்ணாங்க, இவங்களால தான் நடந்தாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாததுக்கான காரணங்கள் தான் சொல்றாங்க. அவங்க கேட்கறது ரெகக்னைசேஷன். அந்த ரெகக்னைசேஷன் இருந்து இந்த பிரச்சனைகள்லாம் இல்லைன்னா யாராக இருந்தாலும் யார் மேலாலும் கேஸ் கொடுக்க முடியும், அதை வந்து எடுத்துட்டு போக முடியும், ஃபர்தரா லீகல் ஆக்ஷன் எடுத்துட்டு போக முடியும்.
இல்ல நீங்க ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்றீங்களே, அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையும் பொதுப்படையா இப்ப அங்கீகாரம் கேக்குறீங்க. அவங்க சொல்றது தனிப்பட்ட முறையில நான் வந்துட்டேன், இந்த மாதிரி சூழ்நிலை வந்துட்டேன் தான். ஸோ ரெண்டும் மிங்கிள் ஆக மாட்டேங்குது.
எல்லாருமேங்க
தனிப்பட்ட முறையிலே ஆகட்டும் இல்லை பொதுப்படையான விஷயமாகட்டும், ஒரு நிமிஷம், பாலியல் தொழில் வந்து சரியா தவறான்ற டிபேட்டுக்கு நம்ம போகாம தனியா வச்சுக்கிட்டாலையும் பாலியல் தொழில்னாலே வர பிரச்சனைகளை வந்து நம்ம மனித உரிமை மீறலையோ வன்முறையோ நிறுத்தணுமா வேண்டாமா? அதை நிறுத்தணும்னாக்கா அதுக்கான அங்கீகாரம் இருந்தா மட்டும்தான் அதை வந்து தடுக்க முடியும். பாலியல் தொழில் செய்யறேன்னு ஒருத்தர் வந்து வெளியே சொல்ல முடியாத போது பாலியல் தொழில் நடக்கிற வன்முறையை எப்படி வெளியே சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு எழுபத்தஞ்சாயிரம் கிட்டத்தட்ட எஸ்டிமேட்டு தாங்க எல்லாமே. கடைசியில் நேஷ்னல் லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க மேலு ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாமே சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு three point five million estimate. That is சம்பாதிச்சு தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே நின்று நான் சம்பாதிச்சு தொழில் பண்ணுறேன்னு சொல்ல போகிறதில்ல. நிறையா பேர் வந்து இதை பார்ட் டைமாகவும் பண்ணி சம்பாதிப்பாங்க. ஸோ நின்று நான் செக்ஸ் ஒர்க்கர்னு சொல்கிறவங்க வேணால் கம்மியாக இருக்கலாம், பட் ஆக்சுவலாக தொழில் பண்ணி சம்பாதிக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க.
நீங்கள் வந்துட்டு மதுரையில வந்து முப்பத்தி ஏழு பெண்கள் வந்துட்டு நீங்கள் வந்து காப்பாற்றி அவங்களோட வீட்டுக்கு இது பண்ணி அனுப்புறீங்கன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்துட்டு அவங்களுக்கு தெரியாமையே வந்துட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு நீங்கள் உங்களோட டீம் மூலமாக எப்படி நீங்கள் அவங்கள வந்துட்டு அவங்களோட ஃபேமிலிக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க? அதுக்கான ஸ்டெப்ஸ் நீங்கள் என்ன எடுக்கிறீங்க?
அதாவது வந்து என் கூட வேலை செஞ்ச பிள்ளைங்க வந்து சொல்லுவாங்க, இந்த இந்த மாதிரி நடக்கிற வீட்டில் வந்து புது பிள்ளைங்க வந்திருக்குங்கன்னு. அப்போ வந்து நான் யதார்த்தமாக அந்த வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போனப்போ வந்து பார்த்தேன், அந்த பொண்ணுக்கு வந்து பதினஞ்சு வயசு இருந்துச்சு. நான் கேட்டேன் யாருக்கான்னா, இல்லை ஒரு பையன் கொண்டு வந்து விட்டுட்டு போனான், நம்ம வீட்டுக்கு வர பையன், உன்னை கேட்டால் நீ இல்லைன்னு சொன்னேன். நான் கேட்டேன், எடுத்து சொல்ல கேட்டேன், இந்த பொண்ணு யாராச்சும் அனுப்பி விட்டீங்களான்னு. இல்லைம்மா இப்போ தானே வந்திருக்கு, கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, கொஞ்சம் ரெண்டு நாள் ஆனப்புறம் நான் அனுப்பிச்சி விட்றேன். சரிக்கா நான் அந்த பிள்ளைகிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிறேன்னு சொல்லி பேசினேன். பேசினப்போ நான் ஓங்கி ஒரு அறை விட்டேன் அந்த பிள்ளைய.
எதுக்கு நீ வீட்டை விட்டு வெளியே வந்தேன்னு. எங்கள் அப்பா அடித்தார், எங்கள் அம்மா அடித்தாங்க. எதனாலன்னா நான் லவ் பண்ணேன், அதனால் அடித்தாங்க. நான் அவனை நம்பி நான் வந்துட்டேன். அவன் என்னை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆள்கிட்ட விட்டுட்டு போயிட்டான். இது எங்கள் அத்தை எங்கள் சித்தப்பா வீடு தான், இங்கே இருன்னு சொல்லிட்டு போனான். அந்த ஆள் கொண்டு வந்து என்னை இங்கே விட்டான்னாங்க. நான் அதான் சொன்னேன், இங்கே வாம்மா, இது என்ன இடம்னு உனக்கு தெரியாது, நான் உன்னை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். கேட்டால் இந்த அக்காவை பார்க்கறதுக்காண்டி தான் நான் போயிருந்தேன், இந்த அக்கா வீட்டில் தான் இருந்தேன்னு சொல்லுமான்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு புதுசாக, ஏன்னா ஊர்லேருந்து கூட்டிகிட்டு போகிறனால வந்து சந்தேகம் வந்துடும் அவங்க வீட்டிலனால, ரெண்டு புது ட்ரெஸ் எடுத்து பேக்கில் வச்சு கொண்டு போய் அந்த பொண்ணை அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்தேன். அதே மாதிரி எனக்கு எனக்கு என் கூட வேலை பார்க்குறவங்க தொழில் பண்ணுறாங்களா, செக்ஸ் ஒர்க்கர் இருக்காங்களா, அவங்க என்னட்ட வந்து சொல்லுவாங்க. யார்கிட்ட சொன்னால் காரியம் நடக்கும்னு எங்கள் மக்களுக்கு தெரியும். ஸோ வந்து இப்போ வந்து எங்கள் டீம்கிட்ட வந்து ஒரு விவரத்தை சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி நாங்கள் காப்பாற்றுவோம். எங்களோட நோக்கம் என்ன, புதுசாக ஒரு மக்களை நாங்கள் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
சின்ன வயசு
சின்ன வயசு பிள்ளைங்கள நாங்கள் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம்.
இப்போ அவங்க சொன்னாங்க தமிழ்நாட்டில் வந்து எழுபத்தி ஏழாயிரம் பேர் வந்து தோராயமாக இருக்காங்க, அதுக்கப்புறம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் இந்தியாவில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. உங்க கார்டு கூட கேட்காம உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெ- உங்க சுற்றி இருக்கவங்களை மட்டும் நீங்கள் இது பண்ணுங்க. இந்த எழுபத்தி ஐயாயிரம் பேர் நெட்ஒர்க்கில் இதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரிய வருது? இது அவங்க- உங்களுக்குள்ள என்ன நீங்கள் ஒரு கான்டாக்ட் வச்சிருக்கீங்க?
எங்களுக்குள்ள கான்டாக்ட்னா வந்து என்னோட நம்பர் இவங்ககிட்ட இருக்கும்.
எழுபத்தி ஐயாயிரம் பேர்.
ஏதாவது சார் நீங்கள் சொல்கிறது புரியுது சார்.
இல்ல, எல்லாரும் அந்த நம்பர் மெம்பர்ஸ் கிடையாது, number of sex workers சொல்றேன்.
மெம்பர்ஸ் இல்லை, அதாவது நாங்கள் வந்து ஒரு சர்வே எடுத்ததில் கண்டுபிடிச்சோம்.
In two thousand eleven, Markandeya Katju, he was at that time the Chief Justice. He came across a case in Kolkata where a sex worker had been murdered. Okay? Now this case was not followed up, and then a petition was put. When the petition was put in the district court, they said, oh, this is a sex worker, she must have just person of low character. So that case was not further pursued. அடுத்தாப்புல எடுத்துட்டு போல அந்த கேஸை. ஸோ இவருக்கு அது தெரிய வந்து இம்மீடியட்டாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மாற்றினார். யாராக இருந்தாலும் அவங்க மேலே வன்முறை வன்முறை தான். அவங்க செக்ஸ் ஒர்க்கராக இருக்கட்டும், அவங்க வேற யாராவதா இருக்கட்டும், நம்ம சட்டம் ஒன்று தான் சொல்கிறது. The next thing he did, அவர் வந்து ஒரு கமிட்டி கான்ஸ்டிடியூட் பண்ணி, ஒரு பேனல் கான்ஸ்டிடியூட் பண்ணினார் to look into sex work. அந்த பேனலில் வந்து ஆன்டி ட்ரா எல்லாருமே ஆன்டி டிராஃபிக்கிங், இது இந்த இந்த டிஸ் இந்த இது கிளியராக தெரியணும், யாருமே டிராஃபிக்கிங்க்கு ப்ரோவாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பேனலில் யார் இருந்தாங்க? இந்த பிரசாந்த் பூஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த லாயர், அவரோட பிரதர் ஜெயந்த் பூஷன், அவர் ரொம்ப சீனியர் அட்டார்னி சுப்ரீம் கோர்ட்டில். அதே மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு லாயர் இருந்தாங்க, நிறைய என்ஜிஓஸ் இருந்தாங்க, Ministry of Women and Child Development இருந்தது, நேஷ்னல் கமிஷன் ஃபார் விமென் இருந்தாங்க. இவா எல்லாரும் பேனல் மெம்பர்ஸ்.
இந்த பேனல் வந்து கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டிங் நடந்தது. All over the country the panel sat with meetings in the field with police officers, with judges, with lawyers, with sex workers, with anti-sex workers, with feminists. It ran many, many meetings. It came out with three recommendations. The recommendations were made in September. I was a member of that panel. It is been submitted to the court. I cannot give you a copy because it is in the court, but I can tell you what the recommendations are. Three recommendations. First recommendation is that sex work must not be conflated with trafficking. Trafficking is about coercion, is about force, is about abuse. Sex work cannot be automatically told that it is abuse or coercion. We must prevent coercion, so that is prevention. Second recommendation is those women or those men or those sex workers who want to go away from sex work. Maybe they felt forced, maybe they felt unhappy. They must be rehabilitated. State government has orders to put money aside for rehabilitation. The third recommendation is that sex workers who are today, don't know how they came, but now if they are saying that they are practicing sex work with their own wish and they do not wish to come out of sex work, they must be treated with all the protection that India offers to every one of its citizens. These are the three recommendations made to the Supreme Court. So these are not just the demands of a handful of people you see sitting here. And these recommendations have been made after five years of fact checking. So uh, I just needed to clarify that before we talk about law, and there is a lot of wrong perception about sex work. நிறைய பேர் தப்பு தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க இதை. இதுல ஃபோர்ஸும் நடக்கிறது, இதுல பிரச்சனைகளும் இருக்கு, ஆனா இல்லாதையும் இருக்கு. எல்லாமே ஒண்ணு கிடையாது. So you cannot mix trafficking and sex work. We are calling sex work work only where there is no trafficking. And none of these people today you are ta- seeing, today they are saying this is what we choose to do as work.